அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இன்று எப்படி சொல்வது, ஒரு சோகமான நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பக்தர்களுக்கு, ராமலிங்கத்தின் பக்தர்களுக்கு இது ஒரு சோகமான நாள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது? வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். வழக்கமான காலை நேரமாக அது இல்லை. சூரியன் கூட சோகத்தோடு இன்றைக்கு நடக்கப் போகும் காட்சியை காண விரும்பாதவனாக மேக மந்தாரத்தில் தன்னை சிறைப்படுத்திக் கொண்டான். கோயில் மண்டபம் அதனால் வெளிச்சம் குறைந்து சோபை இழந்திருந்தது. அரச புரசலாக முன்பாகவே ஏதோ கொஞ்சம் செய்தியை தெரிந்து வைத்திருந்த பொழுதுக்கு இன்றைய பொழுது புலந்ததில் அத்தனை இஷ்டமில்லை. இவ்வாறான ஒரு இறுக்கம் நிறைந்த சூழ்நிலையில் கோயில் மண்டப மேடையில் சாந்தமே உருவாக ராமலிங்கம் அமர்ந்திருந்தார். அவர் எதிரே வெற்று தரையில் எல்லோரும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களில் பெரும்பாலோர் முகத்தில் இன்றைக்கு இந்த கூட்டம் ஏன் என்ற வினாவிற்கு விடை தேடும் தவிப்பு இருந்தது. ராமலிங்கம் அமைதியாக ஒரு கணம் எல்லோரையும் கூர்ந்து பார்த்தார். பிறகு அவர் அங்கே நிலவிய மௌனம் கலைத்து பேசத் தொடங்கினார். அன்பர்களே, பெரியோர்களே, அணுக்க தொண்டர்களே, எல்லோருக்கும் வந்தனம். எனக்கு 35 வயதாக போகின்றது. வெகு காலத்தை இந்த சென்னை பட்டணத்திலேயே கழித்து விட்டேன். இன்று இங்கே நான் பழகிய பெரியார்களான காஞ்சிபுரம் மகாவித்வான் சபாபதி முதலியார், திருவாடுதுறை ஆதீன வித்வான் தாண்டவராய தம்பிரான் சுவாமிகள் போன்றவர்களையும், சோமு செட்டியார், வீராசாமி முதலியோரையும், ரத்தின முதலியார் போன்ற அணுக்க தொண்டர்களையும் அன்பர்களையும் மற்றவர்களையும் நான் பிரிந்து செல்லப் போகின்றேன். ராமலிங்கம் சொன்ன பிரிவு செய்தி எல்லோரையும் பேரிடியாக தாக்கியது. இதயம் உடைந்தார்கள். தாயின் முகம் பார்த்து ஏங்கும் சவலை குழந்தைகளாக கண்ணீர் பெருக தேம்பி அழுது ஏங்கி அவர் முகம் ஒன்றையே பார்த்தார்கள். அவருடைய முகம் பார்த்து வேலாயுத முதலியார் தழுதழுத்த குரலில், சுவாமி, எங்களையெல்லாம் துயரத்தில் ஆழ்த்தும் ஒரு செய்தியை சொல்கின்றீர்களே, எங்களால் இந்த பேரிடியை எப்படி தாங்க முடியும் என்றார். ராமலிங்கம் பதில் சொல்வதற்குள் ரத்தின முதலியார் பொலிவிழந்த முகமாக, அருள் கூர்ந்து இந்த முடிவை தாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் சுவாமி என்று அவரை வேண்டினார். எந்த சலனமும் இல்லாதவராக வீட்டிருந்த ராமலிங்கம் அவர்களிடம் அமைதியாக, எல்லோரும் சற்று பொறுங்கள், நான் சொல்வதை நிதானமாக கேளுங்கள் என்றார். ராமலிங்கத்தை தொல்லைக்கு ஆளாக்கக்கூடாது என்று எண்ணிய வீராசாமி முதலியார் உடனே சற்று மனம் தேறி நீர்வழியும் கண்களை துடைத்துக்கொண்டு, சுவாமிகள் என்ன சொல்கின்றார் என்று கேட்போமே, சற்று அமைதியாக இருங்கள் என்று எல்லோரையும் வேண்டினார்.
ராமலிங்கமும் வீராசாமி முதலியாரும் சொன்னதை எல்லோரும் ஏற்றார்கள். அடுத்த கணம் அமைதி காத்தார்கள். ராமலிங்கம் மெல்ல சொல்லத் தொடங்கினார். அன்பர்களே, சில காலமாக ஆரவாரம் நிறைந்த இந்த சென்னை வாழ்க்கை எனக்கு வெறுத்து விட்டது. நகர வாழ்வின் ஆடம்பரங்களையும் அலங்கோலங்களையும் காண்பதற்கு நான் அஞ்சுகின்றேன். அதனால்தான் தற்காலங்களில் நான் பெரும்பாலும் நகருக்குள் இருப்பதில்லை. நகருக்கு வெளியிலே இருக்கின்ற தோட்டங்களிலும் பிற இடங்களிலும் நாள்தோறும் பொழுதை கழிக்கின்றேன். இரவில் கூட சில வேளைகளில் நகருக்கு திரும்புவதில் எனக்கு விருப்பமே ஏற்படுவதில்லை. சோமு செட்டியாரால் அவர் சொன்னதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. துக்கம் தாழாமல் சுவாமி சுவாமி என்று அழுதார். அது கண்டு ராமலிங்கம், சோமு செட்டியாரே, தயவு கூர்ந்து மனதை தேற்றிக் கொள்ளுங்கள் என்று அவருக்கு ஆறுதல் சொன்னார். இப்போதெல்லாம் குடும்பத்தாரோடு வீட்டில் இருப்பதும் எனக்கு என்னுடைய உள்ளத்துக்கு உவவில்லை. ஒரு வித்வானாக இந்த சென்னையில் வாழ்வதிலும் எனக்கு சம்மதம் இல்லை. சென்னை வாழ்வு எனது ஞான வாழ்க்கைக்கு ஒத்து வராது என்பது என்னை பொறுத்தவரை உறுதியாகிவிட்டது. ஆகவே நான் ஞான வாழ்க்கையை தேடி நகரத்தை விட்டு நீங்கி தொலைதூரம் சென்று வசிக்கப் போகின்றேன் என்றார். அப்படியானால் தாங்கள் செல்லும் இடம் எதுவென்று சொல்ல முடியுமா? அருள் கூர்ந்து எங்களுக்கு அதை சொல்ல வேண்டும் என்று ஏக்கத்தோடு கேட்டார் வீராசாமி முதலியார். நான் பிறந்த ஊர் சிதம்பரத்தை அடுத்த மருதூர். முதலில் அங்கு செல்ல விருப்பம். பிறகு சிதம்பரத்திலும் அதை அடுத்த ஸ்தலங்களிலும் சென்று அங்கு சென்று வழிபாடுகள் செய்ய வேண்டும். பிறகே தங்குமிடத்தை சிந்திக்க வேண்டும். இப்போதைக்கான முடிவு இதுதான் என்று ராமலிங்கம் தன் பயண திட்டத்தை எல்லோருக்கும் சொன்னார். அப்போது ரத்ன முதலியார் சுவாமிகள், சுவாமி, இதுவும் ஒரு வகையில் தலையாத்திரை என்றே கருதுகின்றேன் என்றார். அதற்கு ஆமாம் ரத்ன முதலியாரே, அப்படியும் வைத்துக் கொள்ளலாம் என்றார் ராமலிங்கம். அப்போது வீராசாமி முதலியாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. தாங்கள் மட்டும் தனியே செல்கின்றீர்களா சுவாமி என்று கேட்டார். இல்லை இல்லை வீராசாமி முதலியாரே, என்னோடு சிதம்பரம் சுவாமிகள், சடை சுவாமிகள், வீராசாமி நாயக்கர், வேலாயுத முதலியார் ஆகிய நால்வரும் வருகின்றார்கள். மிகுந்த வற்புறுத்தலின் பேரில்தான் அவர்களை கூட்டிச் செல்கின்றேன் என்றார் ராமலிங்கம். ரத்தின முதலியார் முதல் மெல்ல, சுவாமி, ஒரு விண்ணப்பம் என்றார். சொல்லுங்கள் என்று அவரது தயக்கத்தை போக்கினார் ராமலிங்கம். தாங்கள் முடிந்த காலங்களில் சென்னைக்கு வந்து போக வேண்டும். அக்காலங்களில் தாங்களை தரிசிக்க நாங்கள் ஆவலோடு காத்திருக்கின்றோம் என்றார். ரத்தின முதலியார் கேட்டதும் ராமலிங்கம் இறைவன் சன்னதி நோக்கி கும்பிட்டு, சிவன் சித்தம் எப்படியோ முடிந்தவரை முயற்சிக்கின்றேன் என்றார். வீராசாமி முதலியார், சுவாமி, அடிக்கடி எங்களுக்கு தங்களின் சேம லாபத்துக்கு கடிதம் போட வேண்டும் என்று தன்னுடைய பங்குக்கு வேண்டினார். ராமலிங்கம் அப்படியே ஆகட்டும், சரி, நாங்கள் புறப்படுகின்றோம், அனைவருக்கும் ஆண்டவனுடைய அருள் கிட்டுவதாக என்று ஒரு தேனிசை குரலில் ஒரு பாட்டை பாடினார்.
தேட்டிலே மிகுந்த சென்னையில் இருந்தால் சிறுகுறும் என்றுள்ளம் பயந்தே, நாட்டிலே சிறிய ஊர்ப்புறங்களிலே நன்னினேன் ஊர்ப்புறம் அடுத்த காட்டிலே பருக்கை கல்லிலே புன்சை களத்திலே திரிந்துற்ற இழப்பை என்று பாடி அந்த பாட்டை முடித்தார். தொடர்ந்து ராமலிங்கத்தின் வாழ்க்கையில் என்ன நடந்தது, அடுத்த பயணமாக எங்கே சென்றார், நாளை உரையில் பார்ப்போமா? அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.